ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello friends, நான் தான் தென்னரசு. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கூட இருந்துருவாங்க. ஆனால் கையில் வந்து மொபைல் ஃபோன் இல்லாமல் நம்ம பார்க்கவே முடியாதுங்க. ஏன் நம்ம அந்தளவுக்கு டெக்னாலஜியில் ஒன்றிணைந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டே தாங்க வரோம். எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளருதோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா மனுஷங்க உயிர் மட்டும் இல்லாமல் விலங்கினமும் அழிஞ்சிட்டே தாங்க வருது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரன் படத்திலே பார்த்துருப்போம், பறவைகள் வந்து நம்ம அழிஞ்சிட்டே வருது சொல்லிட்டு. எழுபத்தொம்போது வயதாக ஹேமா வந்து பேசிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது கரண்ட்டே இல்லாமல் அவங்க வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை கதையை பற்றி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பாதையை நீங்கள் தான் தேர்வு செய்ய வேண்டும் சொல்லிட்டு அந்த லைனை தான் வந்து பின்பற்றணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட வீடு வந்து என்னோட சொந்தக்காரங்க யாருக்குமே கிடையாதுங்க, இந்த பறவைகளுக்கு என்னோட வீடு நான் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க தொலைக்காட்சி நிறுவனம் அவங்க பேட்டியும் கொடுத்துருக்காங்க. பூனேவை சேர்ந்த ஹேமா தாவரவியல் பிரிவில் டாக்டர் பட்டமும் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்ததுனால அவங்க சிறு வயதிலிருந்து அவங்க வீட்டு, அதாவது அவங்க வீட்டை சுற்றி பார்த்தா கரண்ட் எதுவுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மின்சார இணைப்பு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹேமா வந்து அந்த மின்சார இணைப்பை வந்து தவிர்த்துட்டாங்க. இது குறித்து அவங்க வந்து தொலைக்காட்சி ஒரு பேட்டி கொடுக்கும்போது கரண்ட் இல்லாமல் என்ன வாழ முடியும், ஏன்னா ஒரு மனுஷங்க வந்து பார்த்தீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம் மட்டும் தான் அத்தியாவசியமான தேவை, கரண்ட்டு வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் ஆசைப்பட்ட ஹேமா வந்து என்ன பண்ணாங்கன்னா தன்னோட வீட்டில் வந்து செல்ல பிராணிகளாக சொல்லிட்டு பறவைகள் எல்லாமே வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்துட்டு சுற்றி இருக்க எல்லாரும் வந்து ஹேமா வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஆளு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே கலாய்க்கவும் செஞ்சாங்க. இது வந்து அவங்க பெருசாக வந்து எடுத்துக்கல. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன, நான் வந்து புத்தரின் வழி வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த பெண்மணி நீங்கள் பாராட்டணும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, உங்களால் இருக்க முடியும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் தென்னரசு.